அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம முஹர்ரம் மாதத்தில் ஓதக்கூடிய சிறப்பான திக்ருகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கும். கடன் தீரணும், சொந்த வீடு வாங்கணும், வியாபாரத்தில் பரக்கத் ஏற்படணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ தேவைகள் இருக்கும். அது எல்லாத்திற்குமே எந்தெந்த துவாக்கள் ஓதணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மற்றவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயனடைகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெறும் திக்ரு மட்டும் பார்க்க போகிறதில்ல, இரண்டு துவாக்களையும் இரண்டு சூறாக்களையும் அதோட ஒரு சில திக்ருகளையும் பார்க்க போகிறோம். இதை நம்ம ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சலவாத்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம சலவாத்தை ஒரு 20 முறை மட்டும் ஓதிட்டு அடுத்த திக்ரு என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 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 ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம இந்த சலவாத்து வேணும்னாலும் ஓதிக்கலாம், இல்லை தருதே இப்ராஹிம் சலவாத்து வேணும்னாலும் ஓதிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து ஒரு துவா என்னங்கிறத பார்க்கலாம். இந்த அறிவிப்பானது திர்மிதியில் 3400வது ஹதீஸாக வருது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்ப சமாவாதி சபஇ வ ரப்பல் அருளி வ ரப்பல் அர்ஷில் அலீம். ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகுல் ஹப்ப வன்னவ வ முன்சில தௌராத்தி வல் இன்சிலி வல் ஃபுர்கான். அஊது பிக்க மின் ஷர்ரி குல்லி அன்த அஹதும் பினாசியத்திஹு. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஅ வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஅ வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஅ வ அன்த பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஅன். கல் அன்னா தைன வ அக்னீனா
மினல் ஃபக்ர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்ப சமாவாதி சபஇ வ ரப்பல் அருளி வ ரப்பல் அர்ஷில் அலீம். ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகுல் ஹப்ப வன்னவ வ முன்சில தௌராத்தி வல் இன்சிலி வல் ஃபுர்கான். அஊது பிக்க மின் ஷர்ரி குல்லி அன்த அஹதும் பினாசியத்திஹு. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஅ வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஅ வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஅ வ அன்த பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஅன்.
கல் அன்னா தைன வ அக்னீனா மினல் ஃபக்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்ப சமாவாதி சபஇ வ ரப்பல் அருளி வ ரப்பல் அர்ஷில் அலீம். ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகுல் ஹப்ப வன்னவ வ முன்சில தௌராத்தி வல் இன்சிலி வல் ஃபுர்கான். அஊது பிக்க மின் ஷர்ரி குல்லி அன்த அஹதும் பினாசியத்திஹு. அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஅ வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஅ வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஅ வ அன்த பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஅன். கல் அன்னா தைன வ அக்னீனா மினல் ஃபக்ர். இப்போ நம்ம அடுத்து என்ன திக்ருங்கிறத பார்க்கலாம். அடுத்த திக்ரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. இந்த திக்ருக்கான பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவின் உதவியின்றி தீமையிலிருந்து விலகவும் நன்மையை செய்யவும் முடியாது. அல்லாஹுவின் பாலன்றி அவனை விட்டு வேறு புகலிடம் இல்லை. இந்த திக்ரை நம்ம ஓதுறதுனால வறுமை உட்பட 77 கஷ்டங்கள்லிருந்து அல்லாஹு தஆலா நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்குறான். மாஷா அல்லாஹ். இப்போ நம்ம இந்த திக்ரை ஒரு 33 முறை ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி.
லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மன்ஜா மினல்லாஹி இல்லா இலைஹி. அடுத்த திக்ரு என்ன அப்படின்னா ஹஸ்புனல்லாஹு நியமல் வக்கீல். இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்பவர்களில் சிறந்தவன். இந்த திக்ரை பல நபிமார்களும் அவங்களுக்கு கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கும் போது ஓதி இருந்திருக்காங்க. இப்ராஹிம் நபியை நெருப்புல தூக்கி போடும் போது இப்ராஹிம் நபி இந்த திக்ரை ஓதி இருந்திருக்காங்க. அதே போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகள் அவங்கள பின்தொடர்ந்து வரும்போது அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது உடனே அல்லாஹ் தாலா அவங்கள காப்பாத்தினான். அதே போல் நமக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கவலை இருக்குது, கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்த திக்கரை ஓதுனா அல்லாஹ் நம்மளை நிச்சயமாக காப்பாற்றிடுவான். இப்போ நம்ம இந்த திக்கரை ஒரு 40 முறை மட்டும் ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், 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 ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். இப்போ நம்ம பார்த்த எல்லா திக்ருகளையுமே சரியான எண்ணிக்கையில் ஓதி முடிச்சுட்டு துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளோட துவாக்களை ஏற்றுக்கொள்வான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.